மாந்திரிகத்தை நீங்கள் முதல்ல கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்கள ஒவ்வொருத்தருக்கும் புரிதல் வேணும். மாந்திரிகத்தால் முடியாது இங்கே எதுவுமே கிடையாது. மாந்திரிகத்தால் எல்லாத்தையும் சாதிக்கலாம். மாந்திரிகங்கிறது ஒரு நல்ல விஷயத்துக்காக தான். வசியத்தால் அதை செய்ய முடியும். செஞ்சால் என்ன ஆகும்? கட்டுப்பாட்டுக்குள்ளே வருவாங்க. கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, மூணாவது மாதம் அவங்க வீட்டில் தான் இருப்பாங்க. இதுதான் நடக்கும். ஏன்னா அது அது பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இதில் உதாரணத்துக்கு இந்த மேசராசிக்காரங்க இருக்காங்க.
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல சார், நான் சொல்ற மாதிரி வழிபாடு செஞ்சு விளக்கேத்தணும், அது என்னன்னு சொல்ல முடியுமா?
மாந்திரிகிட்ட போய் அதுக்குண்டான பரிகார பூஜை செஞ்சுக்க முடியுமா அப்படின்னாக்கா இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில முடியாது. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் முதல்ல வராகியை கையில் எடுங்க. நீ நீ என்ன தெய்வத்தை வேணாலும் நீ கும்பிடு, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
ஏடா கூடமா மத்த இடத்துல எல்லாம் போய் இந்த வசியமை வாங்கி ஏமாறுறாங்க இல்லையா? உண்மையாலுமே வசியமைக்கு அப்படி ஈர்ப்பு சக்தி இருக்கா?
மாந்திரிகத்தில் மையம் மூலிகையெல்லாம் மை வித்தைங்கிறது மை ஜாலங்கிறது ஒன்று இருக்கான்னா இருக்கு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட கோபம் தன்னை யாருமே குறைச்சிக்கிறதே கிடையாது. இதுல சில ராசி நட்சத்திரக்காரர்லாம் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் உச்சம் உள்ளவங்கெல்லாம் வாய் குறையவே குறையாது.
வணக்கம் மக்களே, இந்த காணொலியை நம்ம கூட வராகி சித்தர் மறைமொழியாளர் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவா இந்த கணவன் மனைவி ஈர்ப்பு அப்படின்னாலே வந்துட்டு இப்போ இப்போ இன்றைய காலகட்டத்துல நிறைய ஃபேமிலியில இருக்கா அப்படின்ற ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான் வருது. ஏன்னா நிறைய டிவோர்ஸ் வந்துகிட்டு இருக்கு, இல்ல நிறைய பேர் வந்து பேருக்கு ஒப்புக்கு குடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இன்றைய காலகட்டத்துல கணவன் மனைவி வந்து ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு மாந்திரிக ரீதியா என்னென்ன சார் பண்ணணும்?
இப்போ கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னாக்கா மாந்திரிகத்தை நீங்கள் முதல்ல கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்கள ஒவ்வொருத்தருக்கும் புரிதல் வேணும். இங்கே புரிதல் இல்லாததான் பல குடும்பம் வந்து பிரிதலுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா வாய் தான். இதுதான் பல குடும்பங்கள் இன்றைக்கி இல்லாமல் போனதுக்கு ஒரு மூணாவது நாள்லேருந்து மூணு மாதத்துக்குள்ளே கோர்ட்டு படி ஏறி நம்ம டைவர்ஸ் கேட்குற நிலைமையாக இருக்குது. சரி, அது ஒவ்வொருத்தரோட அந்த நிலைப்பாட்டை பொறுத்து இருக்குது. இன்னைக்கு சரி கல்யாணம் பண்ணியாச்சு, இன்னைக்கு நம்ம ஒரு குடும்பம் நடத்திட்டு இருக்கோம், ஒரு நம்மளோட குடும்பத்துக்காகவோ இல்லை குழந்தைங்களுக்காகவோ இல்லை நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்காகவோ நம்ம அவங்க கூட சம்மந்தப்பட ஒரு கணவனாக இருந்தால் மனைவி கூடயும் மனைவி கணவன் கூடயும் சேர்ந்து வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கோ இல்லை ஒரு நிர்பந்தத்துக்கோ இல்லை நம்ம தேவைக்காகவோ நம்ம அவங்க கூட வாழ்ந்து போக வேண்டிய காலம் இருக்குது. இப்போது நம்ம இந்த மாதிரி பிரிஞ்சு இருக்காங்க, பிரிஞ்சு இருக்கவங்க சேர்ந்து வ வாழ முடியுமா? மாந்திரிகத்தால் வாழ முடியுமா? மாந்திரிகத்தால் முடியாது இங்கே எதுவுமே கிடையாது. மாந்திரிகத்தால் எல்லாத்தையும் சாதிக்கலாம். மாந்திரிகங்கிறது ஒரு நல்ல விஷயத்துக்காக தான். இப்போ இந்த மாந்திரிகத்தால் என்ன பண்ண முடியும்? அவங்க இந்த பிரிஞ்சு இருக்கவங்களை ரெண்டு பேர்த்தையும் அவங்க மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு இருக்கணும், ஏதாவது ஒரு வன்மமோ ஏதோ ஒரு குரோதமோ ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள தான் அந்த பிரிவுக்கு மூல காரணமாக இருக்கும். அதை மறைஞ்சு ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அந்யோன்யம், ஒரு வசியம், ஒரு ஈர்ப்பு இருக்கிற மாதிரி இந்த மாந்திரிகத்தால். இப்போ நீங்கள் ஒரு தேடி போகிற ஒரு மாந்திரிகரோ என்ன மாதிரி ஒரு மறை மறை மறைமொழியாளர்கிட்டயோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் உண்டான ஈர்ப்புக்கு உண்டான, அதாவது ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பால் ஈர்ப்பு கொள்வது, அன்புக்கு அடிமையாகிறது, அதுக்கு என்ன வழியோ அதை அந்த மாந்திரிகத்தால் வசியத்தால் அதை செய்ய முடியும். செஞ்சால் என்ன ஆகும், கட்டுப்பாட்டுக்குள்ளே வருவாங்க. இப்போ கணவன் மனைவியோட கட்டுப்பாட்டுகளையும் மனைவி கணவனோட கட்டுப்பாட்டுகளையும் தான் அந்யோன்யமாக வாழ்றதுக்கு என்ன வழியோ அது அந்த அந்த விடயத்துக்கு பதில் கிடைக்கும். இந்த இந்த முறையில் வசிய முறையில் மாந்திரிகத்தில் பல குடும்பங்கள் சேர்ந்து வந்திருக்காங்க, பல குடும்பங்களும் நம்ம சேர்ந்து வச்சுருக்கோம். இன்னொன்று என்னென்னா, இங்கே அதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, நம்ம இன்னைக்கு பணம் கொடுத்தோன்னா ஒரு மாந்திரிகர்கிட்ட போனோன்னா உடனே அந்த காரியம் நடந்துரும் நடந்துடணும். பணம் கொடுத்துட்டா பலரும் என்ன நினைக்கிறாங்க, நம்ம கும்பிட்ற தெய்வம் வந்து நமக்கு வேலைக்காரி மாதிரி. நம்ம சொன்னால் அந்த நாளைக்கு என் புருஷன் கூட்டு வா, இல்லை நாளைக்கு என் முன்னாடி வந்து என்கிட்ட செய்யணும்னா பணத்தை கொடுத்தோன்னா அந்த காரியம் நடந்துருங்க. உன்னோட வாழ்க்கையில உன் மனைவியோ இல்லை உன்னோட கணவனையோ நீ பிரியிறேன்னா அதுக்கு உன்னோட கர்ம வினை தான் அங்கே காரணம். அப்போ நமக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா நம்மளோட ஊழ்வினை நம்மளை அதை ஒரு ஆட்டி படைக்குது, நமக்கான நேரங்காலங்கள் ஒரு விஷயத்தை உணர்த்துது. அப்போ அதை உணரணும், இல்லை நம்ம என்ன தவறு செய்தோங்கிறத உணரணும், புரிய புரியணும். இதை இங்கே யாருமே புரிஞ்சுக்கல, அதுக்காகத்தான் அந்த தண்டனையை. அப்போ அதை இங்கே யாரும் அந்த புரிஞ்சுக்கிறது கிடையாது. நம்ம இப்போ சில பேர் சொல்லுவாங்க, நான் எந்த தவறுமே பண்றதில்லை, எந்த தப்புமே பண்றதில்லை, நான் யாருக்குமே துரோகம் நினைச்சதில்லை. ஆனால் ஒவ்வொருத்தரும் வாயளவுல தான் இதை சொல்றாங்களே ஒழிய மனதளவுல பலரும் பல பலருக்கு இப்போ இந்த ரோட்ல போகும்போது கூட ஒருத்தனை திட்டிட்டு போவாங்க, இல்லை ஒருத்தனை ஒருத்தனை அடிச்சு போட்டு கூட நிற்காம போவாங்க. இந்த மாதிரி எல்லா காரியமும் பண்ணிடுவாங்க. ஆனால் எனக்கு என்னோட காரியம் மட்டும் உடனே நடந்தது. நம்ம என்ன செய்தோமோ அதுக்கான வினையை நம்ம அறுவடை பண்ணி தான் தீரணும். இப்போ இந்த மாதிரி பிரிஞ்சிருக்கிறதுக்கு ஒரு நிலைமை வருது, அதை காதலன் காதல பிரிஞ்சிருக்கிறதா இருந்தாலும் சரி, குடும்பம் பிரிஞ்சிருக்கிறதா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறதா இருந்தாலும் அதுக்கான நம்மளோட ஊழ்வினை தான் நம்மளை ஆட்டி படைக்குது. அந்த புரிதல் வேணும் கண்டிப்பா. எல்லாத்துக்கும் உப்பு தின்னவன் தண்ணி குடித்தே தீரணும். இப்போ இதுக்கான ஒரு கால நேரம்னு ஒன்று இருக்கும், அதுக்கு கண்டிப்பாக நம்ம கொடுத்தே தீரணும். இங்கே உடனே வந்துட்டு எனக்கு சில பேர் இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இந்த யூடியூப்ல பார்த்துட்டு என்னோட கணவன் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்துடுவான், இல்லை மூணு நாளில் வந்துடுவாங்களா. இப்போ முதல்ல நமக்கு ஃபோன் வர ஃபோன் காலில் முதல்ல என்ன கேட்பாங்கன்னா, எத்தனை நாளில் வருவாப்புல அப்படின்ட்டு. முதல்ல நமக்கு என்ன பிரச்சனை, எதனால நம்ம பிரிஞ்சிருக்கோம், இல்லை நம்மக்கிட்ட இருக்க தவறு, தன்னை மாற்றிக்காதவனுக்கு, தன்னோட தவறை உணராதவனுக்கு அது எப்படி கடவுள் வந்து நம்ம உடனே அவங்கள கொண்டு வந்து சேர்த்து வைப்பாங்க. இப்போ ஒருத்தன் கடன் வாங்கியே ஒரு பொழப்புத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு அவன் மனைவியை சேர்த்து வச்சாக்க என்ன ஆகும், திரும்பவும் அதே வேலையை பண்ணுவான், திரும்ப பார்த்தா அப்போ அதை அவன் உணரணும். அப்போ அதை உணரணும்னா அவனோட தொழிலில் அவனோட கான்சன்ட்ரேஷன் இருந்தால் அதில் அவன் வருமானம் ஈட்டுனானா அவனோட குடும்பம் நல்லா இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது, சிலர் வாயால் கெட்டு அழிவாங்க, இல்லைன்னா சிலர் சொல் பேச்சு கேட்டு தான் பொண்டாட்டி சந்தேகப்படுறது, இல்லைன்னா இப்போ தான் புருஷனை சந்தேகப்படுறது. இந்த மாதிரி இவங்களோட எண்ணங்கள் மாறாமல் இருக்கிற வரைக்கும் இவங்களோட குடும்பங்கிறது சரியாக. சிலருக்கு வந்து சில குடும்பங்கள் வந்து என்னதான் நம்ம வேலை செஞ்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட கோபம், தன்னை யாருமே குறைச்சிக்கிறதே கிடையாது. இதுல சில ராசி நட்சத்திரக்காரர்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் உச்சம் உள்ளவங்கெல்லாம் வாய் குறையவே குறையாது. இவங்களுக்கு என்னதான் சொன்னாலும் இவங்க அவங்கள கழட்டி கொடுங்க. சேவை செவ்வாய் உச்சம் உள்ளவங்களை நீங்க க கல்யாணம் பண்ண அவங்க க கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி மூணாவது மாதம் அவங்க வீட்டில் தான் இருப்பாங்க. இதுதான் நடக்கும். ஏன்னா அது அது பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இதில் உதாரணத்துக்கு இந்த மேசராசிக்காரங்க இருக்காங்க, மேசராசி அஸ்வினி நட்சத்திரம்லாம் இருக்காங்க. இவங்களோட வாழ்க்கை பல பேரோட வாழ்க்கை, இதை யாரும் சொன்னாங்கன்னு இல்லை, பல பேரோட வாழ்க்கை பாருங்க. ஒன்று கல்யாணம் பண்ண பெண்ணாக இருந்தாக்கா அது அம்மா வீட்டில் தான் இருக்கும், அவன் பையனாக இருந்தாக்கா அவன் அம்மா வீட்டில் தான். இவங்க ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணாக்கா பதினஞ்சு நாளுக்கு ஒரு வாழ்க்கை தான் வாழ்வாங்க. என்னன்னா வாயால் அழிந்து போவார். இன்னைக்கு பல குடும்பம் அழிஞ்சு போறது வாயால். நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது. இப்போ என்னங்கிறதுக்கு என்னடாங்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு. இதை யாரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. இங்க எப்படி அந்த ஒரு விஷயத்தை கையாளணுங்கிறது பல பேருக்கு இங்க தெரியறது கிடையாது. இதுனா இந்த மாதிரி ஒரு சில உதாரணம் இவங்கெல்லாம் வந்து அப்போ இவங்களுக்கு என்னதான் சொன்னாலும் விட்டு கொடுத்து போறதோ அந்த புரிதலோ யாருக்குமே இருக்கிறது கிடையாது. அப்போ நான் பண்றதையே பண்ணிட்டு இருப்பேன்னா அப்போ அந்த குடும்பம் எப்படி தலைச்சவங்க அந்த பிரச்சனை இல்லாம இருக்கும். இங்க பலரும் இதுதான் பிரச்சனை. தன்னை உணர்ந்து தன்னோட தவறை உணராம தான் எங்கோ ஒரு இடத்துல தவறு பண்ண போகத்தான் ஒரு குடும்பங்கிறது பெரிய ஆரம்பிக்கும். இதை உணராத வரை நீங்க என்னதான் மாந்திரிகிட்ட தலையில நின்று நீங்க உங்களுக்கான வேலை செஞ்சாலும் இல்லை கடவுள்கிட்ட போய் நீங்க மன்றாடினாலும் உங்களோட அந்த பிரச்சனைங்கிறது தீர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. எந்த ஒரு விஷயத்துக்கும் டைம் கொடுக்கணும், பொறுமைங்கிறது அவசியம். எனக்கு இன்னைக்கு ரெண்டு ரெண்டு நிமிஷம் நூடுல்ஸ் மாதிரி எனக்கு நான் பண்ண உடனே என் வாழ்க்கை சரியாயிடணும், ரெண்டு நாள்ல சரியாயிடணும், இருபத்தி நாலு மணி நேரத்தில் சரியா. என்கிட்ட கேட்கறது மூணு நாள்ல வந்துட மாட்டாருங்களா, இல்லை அஞ்சு நாள்ல வந்துட மாட்டாங்களா, ஒரு எட்டு நாள் நீங்கள் குறைஞ்சபட்சம் இந்த வேலை நடக்கிறதுக்கு நாற்பத்தெட்டு நாள் தொண்ணூறு நாள் சொல்றீங்களே, அது எப்படிங்கன்ற. நீ நாற்பத்தெட்டு நாள் தொண்ணூறு நாள் உன்னை நான் ஒன்றும் சொல்ல, கடவுளுக்கு விளக்கேற்று நான் சொல்கிற ஒரு ஒரு சில வழிபாட்டு முறையை தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி நீ பண்ணு, உன்னோட வாழ்க்கையில மாற்றம் வரும். அதை யாரும் இங்கே ப்ராப்பராக பண்ணுறதுக்கு அதான் சொல்லலை, மறுபடியும் மறுபடியும் சொல்கிற, தன்னை மாற்றிக்க நீ தயாராக இல்லாத வரை உன்னோட குடும்பம் மீண்டும் சேர்ந்து வாழணும், இல்லை காதலும் காதல் சேர்ந்து வரணும், அதுக்கான வாய்ப்பே கிடையாது. நீங்கள் பலரை முட்டி இப்படி தான் வந்து என்கிட்ட விசாரிச்சுட்டு போவாங்க, எல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க, கேட்டுட்டு அப்புறம் உலகம் முழுக்க சுற்றிட்டு எல்லாம் போய் கடைசியில் நம்மகிட்ட வந்து நிற்பாங்க, நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு. அப்போ இப்படி தான் நீங்கள் உலகம் அப்படி இருக்குது. அப்போ தன்னை மாற்றிக்கிங்க, மாற்றினீங்கன்னா உங்களோட வாழ்க்கைக்கு மாற்றம் கண்டிப்பாக கடவுள் கொடுப்பான்.
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல சார், நான் சொல்ற மாதிரி வழிபாடு செஞ்சு விளக்கேத்தணும், அது என்னன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, இப்போ எல்லாராலையும் ஒரு மாந்திரிகிட்ட போய் அதுக்குண்டான பரிகார பூஜை செஞ்சுக்க முடியுமா அப்படின்னாக்கா இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில முடியாது. ஏன்னா நான் அவங்களோட பொருளாதாரங்கிற ஒரு விஷயம் அங்கே முக்கியமாக இருக்குது. ஆஹ் என்ன இன்னொன்று என்னன்னா வந்து ஏன் மாந்திரிகர்கள்லாம் நீங்கள் எதுக்கு நீங்கள் பணம் வாங்குறீங்க, எதை செலவு பண்ண, இன்னைக்கு எதை தொட்டாலுமே இன்னைக்கு பணம் தான். இப்போ பணம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்துமே அது போகிற போக்கில் ஏன் ஆன்மீக சேவையில் இருக்கவங்க நீங்கள் ஃப்ரீயாக பண்ண வேண்டியது. இதெல்லாம் சில பேர் வந்து நக்கலாக என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, நீங்கள் பண்ணி கொடுங்க, பண்ணி கொடுத்துட்டு காரியம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து நீங்கள் பணம் கொடுக்குறாங்க. இது பொதுவாக இருக்கிறது, இது பொதுவாக இருக்கிறது. இப்போ அவங்க என்ன என்ன மாதிரியான மனநிலைன்னா, நீங்கள் பண்ணி கொடுத்துட்டு, அதாவது யாரோ ஒருத்தன் குப்பன் சுப்பனுக்காக இங்கே உட்காந்து இவர் உட்காந்து வேலை செய்யணும். இதை என்ன நிறைய பேர் என்னோட சிசியமார்கள் நிறைய பேர் சாமி இந்த மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நம்ம யாரோ ஒருத்தருக்காண்டி இங்கே உட்காந்து இப்போ ஒரு கடையில் போய் நம்ம இப்போ பாண்டியம்மாட்ட போய் ஆமாம் அவருக்கு வந்து அந்த குப்பன் சுப்பனுக்காண்டி பூ வேணும், நம்ம சாமி கும்பிட்றதுக்கு ஒரு பத்து மாதம் பூ கொடுமா ஒரு அஞ்சு நாளைக்கு அப்படின்னாக்கா இல்லை கொடுத்துருவாங்களா? இல்லை தேங்காய் வாங்குறதுக்கு கொடுத்துருவாங்களா? இல்லை மற்ற நம்ம அதை என்ன மாதிரியான முறையில் நம்ம மாந்திரிகம் பண்ணுறோமோ அதுக்கு உண்டான இதெல்லாம் அவங்க ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. என்ன இவங்க பேரை சொன்னாக்கா ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இதெல்லாம் இந்த லாஜிக். அப்போ இந்த மாதிரியான வாய் துடுக்கும் வாய் சவடாலும் உள்ளவர்களுக்கு அவங்களோட காரியம் எப்படி நடக்கும் சொல்லுங்க. அப்போ நம்மளை நம்ம பல டைம் சொல்ற ஒரே விஷயம் தான், நீ உன்னை மாத்திக்காத வரை, உன்னை நீ உணராத வரை உன்னோட காரியம் தலையில நின்னாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ அதுக்கு என்ன முதல் வழி? இப்போ இப்போ நம்ம ஆன்மீகத்தை நீங்க கையில எடுக்கிறோம். பலருக்கு நம்ம அந்த சாப்டர்ல அதான் நம்ம பேசுனா நிறைய நம்ம பேசுற மாதிரி இருக்கும். இப்போ எனக்கு செலவு பண்றதுக்கு என்னால் முடியல, அப்போ நான் என்ன பண்ண முடியும்னா, நான் அதுக்கு உண்டான நான் பரிகாரம் என்னன்னா, நீங்கள் என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது என்ன பிளாக் மேஜிக்காக இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவி பிரிதலாக இருந்தாலும் சரி, காதல் காதல் காதலிய பிரிவாக இருந்தாலும், குடும்ப பிரிதலாக, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் முதல்ல வராகியை கையில் எடுங்க. நீ நீ என்ன தெய்வத்தை வேணாலும் நீ கும்பிடு, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. வராகியை கும்பிடு. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு விளக்கேற்றி காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அதை சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின எண்ணெயை வாங்கி நீ காலையில் விளக்கேற்றிட்டு, அதே மாதிரி ஈவினிங் உங்களுக்கு என்ன டைம் கிடைக்காது, நீ ஏழு மணி இல்லை எட்டு மணி இல்லை, நீ பதினோரு மணிக்கு நீ விளக்கேற்றினாலும் ஓகே, அதை பற்றி கவலையே கிடையாது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அஞ்சு மணிக்கு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றிட்டு சரி, இப்போ எல்லாரும் என்ன கேட்குறாங்க, எனக்கு வந்து மந்திரம் கொடுங்க மந்திரம் கொடுங்க. மந்திரம்லாம் நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அதை ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நம்ம மந்திரம் நம்ம கொடுத்து நம்ம இப்போ இந்த இதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஏமா கணவன் மனைவி பிரச்சனையா, காதலன் பிரச்சனையா, இல்லை அண்ணன் தம்பி பிரச்சனையா, ஒவ்வொருத்தருக்கும் நம்ம மந்திரம் கொடுத்துருக்கோம். அப்போ அதுக்கு ஒரு பொதுவான ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதாவது என்ன பிரச்சனை இருந்தாலும் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள்னால தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு இதை கிடைக்கும், உண்டாகும். இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, திருஞான சம்பந்தர் அருளிய கோளறு பதிகம். இப்போ இதை கூட என்ன ஃபாலோ பண்ணுற ஒரு அம்மா வந்து ஒரு மீடியாவில் பேசினாங்க, கோளறு பதிகத்தை கோளறு பதக்கம்னாங்க, அதை மாற்றிக்கிங்க. இப்போ கோளறு பதக்கம் கிடையாது, கோளறு பதிகம். திருஞான சம்பந்தர் அருளிய கோளறு பதிகம். இந்த பதிகத்தை தினமும் காலையில் நீங்கள் வராய்க்கு நான் சொன்ன மாதிரி காலையில் விளக்கேற்றிட்டு, அவனுக்கு இப்போ எனக்கு படையல் வைக்கணும், இல்லை அவங்களுக்கு நம்ம இப்போ மாதளை அது இதுன்னு ட்ரெண்டெல்லாம் சொல்லிடுறோம், இது எதுவும் வேண்டாம். ஒரு குவளை தண்ணீர் மட்டும் நீங்கள் வச்சா போதும், வேறு எதுவும் வேண்டாம். இதை வச்சுட்டு கோளறு பதிகத்தை தினமும் பாராயணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதை ஒரு பதினோரு நாளில் உணரலாம். ஒரு குறைஞ்சது ஒரு நாற்பத்தெட்டு நாள், அதிகபட்சம் தொண்ணூறு நாள் இந்த விஷயத்தை செய்யுங்க. காலை எந்திரிச்சு நான் இப்போ நான் சொன்ன முறையை நீ பின்பற்றினாவ உனக்கான பிரச்சனைங்கிறது தீர்வுங்கிறது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அந்த பிரச்சனைங்கிறது குறைய ஆரம்பிச்சுட்டே இருக்கும். இங்கே உடனே உட்காந்துட்டு இப்போ இன்னைக்கு நான் விளக்கேற்றினேன், ஏன்னா இதை என்னை கேட்டவங்களும் இருக்காங்க, விளக்கேற்றிட்டு நாளைக்கு ரெண்டாவது நாள், நாளைக்கு மூணாவது நாள் எப்படி? அப்புறம் ஏழாம் நாள் கூப்பிட்டு, சாமி பதினோரு நாள் நாளைக்கு முடிய போகுது, நாளைக்கு பார்ட்டிக்கு போகலாமா, இல்லை நான் சிக்கன் எடுக்கலாமா? இதுதான் பல பேரோட எண்ணமாக இருக்குது. அதுவும் அந்த பதினோராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், சாமி சிக்கன் அன்னைக்கு சமைச்சுக்கலாமா இல்லை? அப்போது அவங்களுக்கு தேவை அவங்களோட தேவை மட்டும்தான். நம்ம யாருக்காகவும் உண்மையாக இருக்கிறதுக்கு இங்கே விஷயம் இல்லை. நீ யாருக்கு கடவுளுக்கு உண்மையா இரு, நீ அவரோட என்னோட வாழ்க்கையை அவன் நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சரணாகதியானா எந்த ஒரு தெய்வமும் உனக்கானதை பார்க்க ஆரம்பிச்சிடும். மற்ற தெய்வத்தை விட வராய்ங்கிறவ உன்னோட வாழ்க்கையில என்ட்ராயிட்டோன்னா உன்னோட வாழ்க்கையை தலைகீழ மாட்டோம், ஒரு நிமிஷத்துல கூட புரட்டி போட்டுருவா. அப்போ நம்ம ஆத்மா ஆத்மா உள்ளார்ந்து அவளை நேசிச்சோம், இல்லை அவங்ககிட்ட வழிபாடு வச்சோம்னா இது இப்போ இந்த மந்திரத்துக்கு இப்போ நான் சொன்ன கோளறு பதிகத்தை பாராயணம் பண்ணுங்க, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுங்க, அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்துடும். அப்படி முடியலை இன்னும் ஏதாவது ஒரு என்ன அதுக்கு மேலே சிக்கல் இருக்குன்னா தொடர்புன்னா அதுக்கு என்ன விடயமோ அதை நான் பண்ணித்தரேன்.
ஓகே. இப்போ சில பேர் சொல்லுவாங்க சார், இந்த தாந்திரிக ரீதியா கூட சில விஷயங்கள் பண்ணா வந்து நல்லது. இழுப்பெண்ணெய்க்கு வந்து பவர் ரொம்ப அதிகம். ஸோ கணவன் பேரை சொல்லியோ இல்லை மனைவி பேரை சொல்லியோ இழுப்பெண்ணெயில விளக்கேத்துனா அது வசியமாவாங்கன்றாங்களே சார்.
இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நான் வந்து என்ன சொன்னேன், சுத்தமான தேங்காய் எண்ணெய், அதுவும் செக்கில் ஆட்டின எண்ணெயாக வாங்கி பயன்படுத்துங்க அப்படிங்கிற. இப்போ இழுப்பெண்ணெய் நீங்கள் சொல்கிறீங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு என்ன சொல்லுவாங்க, இழுப்பெண்ணெய் சொல்லுவாங்க. முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை உணரணும். இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் எந்த பொருளாவது ஒரிஜினலாக கிடைக்குதான்னு உங்களால் சொல்ல முடியுமா? நான் போகிற போக்கில் இழுப்பெண்ணெய், வேப்பெண்ணெய், அந்த எண்ணெய், இந்த எண்ணெய்ன்னு சொல்லிட்டு போயிடலாம்.
ம்
எதையாவது உங்களால் உருப்படியாக வாங்கி இன்னைக்கு பயன்படுத்த முடியுமா? அதுக்கான சா நம்ம கேரண்டி கொடுக்க முடியுமா? அப்போது நீ ஒரு விஷயத்த பண்ணு அப்படின்னா, நான் எதுக்கு படித்த படிச்சு நான் சொல்கிறேன், சுத்தமான தேங்காய் எண்ணெய், அதுவும் செக்கில் ஆட்டினா தெரிஞ்சிருந்தா அதை வாங்கி பயன்படுத்த அப்படின்னா, நம்ம ஒரு காரியம் நீயே ஏற்கனவே அடிபட்டு நொந்து நூலாகி ஒரு ஒரு தெய்வத்தை நீ தொடுற, அப்போ உனக்கான பிரச்சனைக்கு தீர்வு வேணும். அப்போ தீர்வுக்கு முன்னாடி நீ வேற நான் ஒரு எண்ணெய் சொல்லுவேன், நீ ஒரு எண்ணெயில போய் நீ விளக்கேற்றிட்டு நாளைக்கு குத்துது கூட எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் அந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தா ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதுக்காக சொல்லேன், இழுப்பெண்ணையாக இருந்தாலும் சரி, எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி, முதல்ல நீங்கள் இதெல்லாம் இன்னைக்கு வந்த கான்செப்ட், அந்த எண்ணெயில் விளக்கேற்று, இந்த எண்ணெயில் விளக்கேற்று, இதெல்லாம் சுத்தமான தேங்காய் இல்லை. முதல்ல ஆதி காலத்தில் வந்து என்ன எண்ணெய் இருந்தது, எள்ளெண்ணெய், அதாவது நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் அந்த கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இதுதான் நம்மளோட அந்த பாரம்பரிய எண்ணெய்களை. இது இதை தவிர வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வந்து நம்ம மாடர்ன் உலகில் இன்னைக்கு பல எண்ணெயை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். இந்த மூணு எண்ணெயில் விளக்கேற்றுனீங்கன்னாவே நீங்கள் போதும். அதாவது கடலெண்ணெயில் விளக்கேற்றுங்கன்னு சொல்ல, நல்லெண்ணெயிலும் இல்லைன்னா சுத்தமான தேங்காய் எண்ணெயில் நீங்கள் விளக்கேற்றுங்க, அதுக்கு உண்டான பிரதிபலன்கள் ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் இழுப்பெண்ணெயை போய் தேடி அது ஒரு எண்ணெய் கிடைச்சி நீங்கள் அதனால் அதில் ஒரு பிரச்சனை வந்து சாமி சொன்னார், அப்புறம் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. நீங்கள் வசியத்துக்கு நீங்கள் எந்த ஒரு காரியத்துக்காக இருந்தாலும் தேங்காய் எண்ணெய், அது செக்கில் ஆட்டின எண்ணெயை பயன்படுத்துங்க.
ஓகே, இப்போ இன்னொன்னு சொல்றாங்க சார், கணவன் மனைவி வசியம் இல்லை, வசியம் இல்லாதனால்தான் வந்து புரிதல் இல்லைன்றது நீங்க சொல்ற மாதிரி யாரும் யோசிக்கிறது இல்ல. வசியப்படுத்திக்கணும், தாந்திரிக முறையில வந்து பார்ட்னரை கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும்னு நினைச்சு ஏடா கூடமா மத்த இடத்துல எல்லாம் போய் இந்த வசிய மை வாங்கி ஏமாறுறாங்க இல்லையா? உண்மையாலுமே வசிய மைக்கு அப்படி ஈர்ப்பு சக்தி இருக்கா?
இல்லை, வசியமை வசியமைன்ட்டு இப்போ பலரும் என்கிட்ட சொல்லுவாங்க, வசியமை ஒன்று ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டாக்கா, வசிய மையங்கிறது ஒன்று இருக்குது. மாந்திரியத்தில் மையம், மூலிகையெல்லாம் மை வைத்தியங்கிறது, மை ஜாலங்கிறது ஒன்று இருக்கான்னா இருக்குது. இங்கே எல்லாரும் எங்கே அங்கே அந்த அந்த கேள்வி வந்து முடியுது அப்படின்னாக்கா, வசியமை இருக்கா அப்படின்னா இப்போது என்ன நினச்சிக்கிறாங்க, இப்போ இப்போ நான் இப்போ நமக்கு ஃபோன் பண்ணும்போது என்ன கேட்பாங்க, வசியமை இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ வசியமை இருக்குன்னா முதல்ல ஒரு விஷயத்தை பற்றி, எல்லா விஷயத்துக்கும் வசியமை இப்போ வாங்கி பயன்படுத்தினா, இப்போ ஒருத்தருக்கு வந்து வசியம் பண்ணுறதுக்கு ஒரு வசியமை இல்லை, ஒருத்தர் உனக்கு தொல்லை கொடுத்துருக்கவனுக்கு நீ வசியமையை வாங்கி ப பயன்படுத்தினா அது எப்படி வேலை ஆகும்? இப்போ உனக்கு ஒருத்தர் வந்து தொல்லை கொடுத்துட்டே இருக்கான், இப்போ அந்த வசியமை என்ன ஒரு ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்க, வாங்கி இதை தலையில தடவி விட்டாக்கா உடனே நடந்துரும், சாப்பிட்டாயிருவாங்க.
சாப்பிட்டாயிடுவாங்க,
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அந்த அதுக்கெல்லாம் வாய்ப்பு. இன்னொரு விஷயமும் அதில் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த செலவுகள்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ இன்னைக்கு இருக்க மீடியாவில், சோசியல் மீடியாவில் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னாக்கா, வசியமை இது இது பலருக்கு இந்த புரிதல் இல்லாமலே இருக்குது. வசியமை கிடைக்குது, ஐநூறுரூவாய்க்கு கிடைச்சது, நான் வாங்கினேன். என்கிட்ட எல்லாம் பல பேர் கூப்பிட்டுருக்காங்க, நான் வாங்கினேன் ஐநூறுரூவாய்க்கு வாங்கினேன் ஒன்றும் நடக்கலன்னு. ஐநூறுரூவாய்க்கு வாங்கினேன் மை, இது எனக்கு எந்த காரியமும் நடக்கலை, என் புருஷன் அதே மாதிரி தான் இருக்கான், இல்லை என் பொண்டாட்டி அதே மாதிரி தான் இருக்கான், எனக்கு எந்த காரியமும் நடக்காமல் போயிடுச்சு அப்படின்ட்டு இவங்க என்ன சொல்லுவாங்க, வேற ஒரு உருப்படியாக பண்ணுறவன் ஒரு நல்ல முறையில் பண்ணிட்டு இருக்க ஒரு மாந்திரியம் என்ன சொல்லுவான், அவனை மாந்திரியமும் பொய், சாமியும் பொய், கடவுளே பொய் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ இதுக்கு என்ன இங்கே பிரச்சனை அப்படின்னா, அப்போ அவன் ஒரு மை தானே கொடுத்துருப்பான். இப்போ அந்த மை இன்னைக்கு ஒரு பொதுவாக ஒரு பூஜைக்குன்னு ஒரு போய் உட்காரணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரத்துலேருந்து ஒரு இருபதாயிரம் வரைக்கும் இல்லை ஐம்பதாயிரம் வரைக்கும் இங்கே பூஜை செலவாகிறதுக்கு உண்டான செலவு இருக்குது. இப்போ என்னென்னா பூஜை செலவுனா அந்த ஜாமான் வாங்கினாவே நம்ம அந்த செலவு வந்துடுது. இப்போது அந்த ஆயிரம் ரூபா குறைஞ்சபட்சம் ஒரு செலவு பண்ணி ஒரு பூஜை பண்ணி ஒரு ஒரு பொருளை கொடுக்குறவனுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரமாவது செலவாகும். அவன் எப்படி ஒரு ஐநூறுரூவாய்க்கு கொடுப்பாங்கிற அந்த நமக்கு அந்த அறிவு வேண்டாமா? இப்போ ஐநூறுரூவாய்க்கு அதை கொடுத்து அதை எப்படி வாங்கி நம்ம பயன்படுத்தினா அது எப்படி இருக்கும்? இன்னொன்று என்னென்னா, எல்லாரும் அதை தான் இப்படி தான் கேள்வி கேட்டுட்டு வசியமை கிடைக்கணும்னா அதை வாங்கி ஒருத்தர் நம்ம மேலே தடவுனாக்கா நீ உட்காந்து பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான். அது பல வருஷம் ஆனாலும் வசியமையை தடவுனா ஒன்றும் நடக்கல ஒன்று. அதை இங்கே கொடுக்கறது எல்லாமே மை கிடையாது, வசியமை கிடையாது. அரகஜான்ட்டு நம்ம நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இவங்க அரகஜா வாங்கி மையின்னு சொல்லிட்டு நீங்கள் பல பேர் அதை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இருபது ரூபா ஒரு டப்பா, அதை வாங்கி வச்சா கம கமன்னு இருக்கும். கம கமன்னு தான் இருக்கும், மற்றபடி வேற அந்த எந்த வேலையும் செய்யாது.
வேலை செய்யாது.
அரகஜா கூட இன்னும் பல விஷயங்கள் நம்ம சேர்க்கணும். இங்கே யாரும் எதுவும் பண்ற பண்றது கிடையாது. இப்போ அதை வாங்கி பல பேர் கொடுத்துட்டு அவன் என்ன பண்ணுவான், அவன் பேரை சொல்லிட்டு மூணு நாளைக்கு குவார்டர் வாங்கி அடிச்சுட்டு படுத்து கிடப்பான். அப்புறம் நீ என்ன சொல்லுவான், அவன் மாந்திரிக போய், அவன் அடுத்தவன் போய், அது போய் இது பொய்ன்னு தான் சொல்லிட்டு இருக்கணும். அப்போ நம்ம ஒரு விஷயம் நமக்கு நம்ம தேவை, அந்த விஷயம் நிறைவேறணும்னா நீ தேர்ந்தெடுக்கிற ஆள் சரியான ஆளா இருக்கணும். அதுக்கான தேர்ந்தெடுக்கிற நபர் சரியான நபராக இருந்தாருன்னா அவர்கிட்ட அந்த காரியத்தை கொடுக்கணும். அதுக்கு உண்டான செலவாகுமானா கண்டிப்பா செலவாகும். இன்னைக்கு உலகத்துல கண்டிப்பா எல்லா விஷயத்துக்கும் விலை இருக்கு, விலை இல்லாம எதுவுமே கிடையாது. அப்போ நம்ம அதுக்கு தயாரா இருக்கணும். நீ எதுக்குமே நான் தயாரா இல்லை, நான் இப்போ எதுவுமே இல்லாம நீ கடவுளை சரணாகதி ஆயிரு, அவ பாத்துக்குவான், நான் அந்த விஷயத்தையும் சொல்லிட்டேன். எனக்கு ஒரு காரியம் நிறைவேறியே தீரணும் அப்படின்னா அதுக்கு நீ உன்னை தயார்படுத்திக்க, இல்லை அதுக்கு செலவு பண்றதுக்கு நீ தயாரா இரு. இது இருந்தினா இப்ப இது என் தேவைக்காக நான் சொல்ல, பொதுவா இருக்கிறது தான். அப்போ நம்ம இப்போ இன்னைக்கு ஒரு ரோட்டு கடையில இருக்கிற ஒரு விஷயத்துக்கும் ஒரு இதுல ஷோகேஸ்ல வச்சிருக்கிற ஒரு விஷயத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கு. அப்போ அதுக்கான என்ன இருக்கும், குவாலிட்டி தான் இருக்கும். அதை யாரையும் நம்ம குறைச்சோ ம-, மதிப்பிட்டு அதை பேசல, அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க யாருமே அதை புரிஞ்சுக்கிறதில்ல. இப்போ வசியமைன்னு சொல்லிட்டு வசியமையை வாங்கி பயன்படுத்தி வேலை நடக்கலன்னா இதுதான் காரணம், அதுதான் உண்மை நிலை. அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டா வசியமைங்கிறது இன்னைக்கு வசியமை கையை அரகஜா தான் எல்லாரும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதனால மூடர்களாக தான் ஆகிறது தான் மிச்சம்.
புனுகுக்கு வசிய சக்தி இருக்கா சார்?
இல்லை புனுகுன்னா இது எல்லாமே அதான் சொல்றேன் பார்த்தீங்களா, அரகஜா, புனுகு, கோரோசனை இது எல்லாமே வந்து இப்போ ஒரு மை வித்தைக்கு நாங்கள் செய்கிற மையில அந்த கலந்து அரைக்கிறதுக்கு உண்டான இதெல்லாம் சேர்த்து தான் அரைக்கிறது. என்ன அந்த மூலிகை எல்லாமே சேர்த்து தான் அரைக்கிறது. இது எல்லாத்தையும் இன்னைக்கு என்ன பண்ணணும், இன்னைக்கு வியாபார நோக்கத்துக்காக அதை வந்து ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வச்சு நான் இதை இதை பண்ணால் இதுக்கு இந்த பலன் கிடைக்கும், அதை பண்ணால் அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு வந்து புனுகு பயன்படுத்தினா எனக்கு நல்ல பலன் இருக்கும் அப்படிங்கிறாங்க. பு இன்னைக்கு புனுகே வந்து அதையும் இதை சொன்னாக்க இங்கே பல பேருக்கு வந்து அதை நான் எதிரி ஆயிடுவேன், எதிரி ஆயிடுவேன். எனக்கு எதிரியே வந்து யாரும் என்னை ஒன்றும் பண்ணிட போகிறது கிடையாது. உண்மை நிலை புரியணும். புனுகுங்கிறது அது ஒரு கழிவு தான். அது எப்படி கிடைக்கும், அவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நமக்கு அறிவு புரிதல் இருந்தாவே நீ புனுகை தேடி போகவே மாட்டே. நான் இன்னைக்கு ஒரு புனுகு ஒரு ஒரு மூணு கிராம் வாங்கணும் அப்படின்னாவே நான் குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ரூபா நான் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். உனக்கு எப்படி நூறுரூவாய்க்கும் ஐநூறுரூவாய்க்கும் புனுகு கிடைக்கும்? இந்த புரிதல் இருந்தாவே அப்போ புனுகு வச்ச அவசியம், அப்போ அந்த அரகஜ கதை தான் அதுக்கும் வந்து நடக்கும். இங்கெல்லாம் வந்து ஒரிஜினல் புனுகு கிடைக்கணும்னாவே அதுக்கான செலவுங்கிறது ஒரு குறைஞ்சது அதான் நான் சொல்றேன், ஒரு மூணு கிராம் வாங்கணும்னா நான் முப்பதாயிரம் ரூபா செலவு பண்ணுறேன். செய்யும்
அப்ப இந்த நாட்டு மருந்து கடையில கிடைக்கிறது என்னது சார்?
இல்லை, அதை நம்ம அந்த வியாபாரத்தை நம்ம கெடுக்க வேண்டாம். அது நம்ம தான் சொல்லலாம், ஒரிஜினலாக உனக்கு ஒரு பொருள் வேணும்னா அதுக்கான செலவுங்கிறது அதிகம் இருக்கும். இங்கே நாட்டு மருந்து கடையில் இருக்கிறதுனா அது ஒரு மாதிரி தான், அவ்வளோதான். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற மருந்து பொருட்கள் அதெல்லாம் எந்த குறையுமே சொல்ல முடியாது. இந்த மாதிரி புனுகோ இல்லை மற்ற விஷயம் தான் சொல்கிறேன். புனுகுங்கிறது ஒரு கழிவு தான். அது என்ன கழிவுங்கிறது தேடுங்க, யூடியூப்ல தேடுங்க.
பூனையோட கழிவு.
அப்போ ஆமாம், கழிவு தான் அது, ஒரு பூனையோட கழிவு. அப்போ அது எவ்வளோ கிடைச்சிரும், ஒரு பூனை எவ்வளோ கழிவு கொடுக்கும்? அப்போ அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டாமா? இப்போ இத்தனை கோடி ஜனத்தொகைக்கு எப்படி இப்போ புனுகு இவ்வளோ கிடைக்கும்? அது வாய்ப்பு கிடையாது. அதுவும் தவறான ஒரு வாதம் தான்.
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நீங்க சொன்னீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல் இருக்கணும், விட்டு கொடுத்து போற மனப்பான்மை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா டீட்டெயில்டாக சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி.